கிறிஸ்துவில் இருந்த சிந்தை, ஐக்கியம். சபை என்று சொன்னால் அது தேவனுடைய சரீரமாகிய சபை. ஹல்லேலூயா. ஒரு உறுப்பு துன்பப்படும் பொழுது மற்ற அனைத்தும் துன்பப்பட வேண்டும். அல்லேலூயா. ஃபாதர் பாடும்போது பாடுறாங்க, ஒரு உறுப்பு துன்பப்பட்டால் துன்பப்பட்டால் மற்ற அனைத்தும் என்னப்படும்? துன்பப்படும். சக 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 சகோதரனை நேசிக்கக்கூடிய சுபாவம் வேணும். சக சகோதரியை நேசிக்கக்கூடிய சுபாவம் இருக்கணும். ஒருவேளை அந்த சகோதரி உங்களை மாதிரி இல்லாம இருக்கலாம், உங்களை மாதிரி அழகு இல்லாதவங்களா இருக்கலாம், உங்களை மாதிரி படிப்பில்லாதவங்களா இருக்கலாம், உங்களை மாதிரி ஞானமா பேச தெரியாதவங்களா இருக்கலாம். பரவாயில்ல, இருக்கட்டும். அவங்களோட ஐக்கியப்படணும், அவங்களோட ஏக சிந்தையாய் மாறணும். நம்மளை ஐக்கியத்திற்காக தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஐக்கியமாய் சில காரியங்களை கர்த்தருக்கென்று செய்வதற்காக தான் நம்மை அழைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஐக்கியதை ரொம்ப இம்பார்ட்டன்ட்.